குடித்த கஞ்சி, கூழ், இந்த செடி என்னென்ன சொன்னாரோ இதில் என்னென்ன சமையல் இருக்குது. இப்போ இது வந்து சென்னை ஃபுல்லாக இந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து உலக மீனவர் தினம். இதே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த உலக மீனவர் தினத்தை கன்னியாகுமரியில் தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி எழுநூறு பேரை வச்சு மீட்டிங் நடத்தினேன். இன்னும் முந்நூறு பேர் வந்துட்டு தான் ஒரு லட்சம் பேர். ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு லட்சம் பேரில் இது வீட்டில் வளர்க்கணும்னு ஒரு திட்டத்தை வந்து இந்த இருபத்தி ஒன்றாந்தேதி எடுக்கலான்னு இருக்கிறோம். அது யாருக்கு செடி கொடுத்தாலும் இது கொடுத்தாலும் எங்கெங்க அப்பார்ட்மெண்ட் வீடுனா தொட்டியோடு கொடுத்துருவோம், தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். தனி வீடுனா வாசலில் வந்து ஒரு பத்து மரம் வளர்க்கலாம். அதுக்காக வந்து இதை இலவசமாக கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். இடம் வாங்கினா அந்த இடத்துல வளர்ந்தா அது காசு கொடுக்குறோம். வீட்டில் அதை வாங்குறதுக்கு ஒரு திட்டம் என்ன உருவாக்கினோம். இப்போ எந்தனா சென்னையில் இப்போ இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து இப்போ சென்னை தோ சார் எவ்வளோ சார் இன்றைக்கி தக்காளி கிலோ?
இன்னைக்கு முப்பத்தி மூணு.
நாற்பது ரூபா சார்.
இருபத்தஞ்சு ரூபா.
ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு ரேட்டு தான். முப்பது ரூபா வச்சுக்கோங்க.
சென்னையில் நாற்பது ரூபா.
தண்டார்பேட்டை தண்டார்பேட்டை மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து நாற்பது ரூபா கிலோ. இதோ சொல்லிட்டேன் இப்போ சத்தி நாற்பது ரூபா கிலோ. இப்போ நான் என்னென்னா நாலு கிலோ வந்து இப்போ ஒரு நாள் நாலு நாலு பொருள் ஒரு கிட்டத்தட்ட இருபது பொருள் வச்சுன்னுக்குறோம். இந்த இருபது பொருள் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், ப பச்சை பச்சை மிளகாய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கொத்தரங்காய், பாவக்காய், பீன்காய், இந்த மாதிரி ஒரு பதினாறு காய் இருக்குது. ஒரு நான் ஒரு பையில் வந்து நாலு கிலோ இருக்கும். இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வாங்கினீங்கன்னா இந்த நாலு கிலோவுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா இருக்கும். ஆனால் நாங்கள் பாதி விலையில் தோட்டத்திலே அறுவடை பண்ணி நேரடியாகவே கொடுத்துட்றோம். அந்த மாதிரி தான். அந்த இரநூறுவாக்கு ஒரு பை வாங்கினா ஒரு செடி ஃப்ரீ. அடு
அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஆமாம், இந்த செடியை நீங்கள் வளர்த்து வெளியே யாருன்னா விற்றாலும் விற்றலாம் வீட்டுக்குள்ள. இந்த ஒரு பை வாங்கினீங்கன்னா நீங்கள் இப்போ த வெண்டைக்காய் வாங்குறீங்கன்னா வெண்டைக்காய் செடி ஃப்ரீ, கத்திரிக்காய் வாங்கினா கத்திரிக்காய் செடி ஃப்ரீ. அந்த மாதிரி செடி ஃப்ரீயாக கொடுக்குறோம் எல்லாத்துக்கும் ஒன்றா. அந்த செடி மரமாகி அந்த மரத்தில் வந்து பழம் எப்படி காய போகுது என்ன பண்ணணும் நம்ம தோட்டம்னு சொல்லிட்டு பழவேற்காடில் பிரம்மாண்டமாக அதுக்கு அவர் தான் ஓனர், இடத்துடைய ஓனர் எல்லாமே இருக்கும். இப்போ இங்கே வர்றதுக்கே எல்லாமே இவ்வளோ லேட்டாகி போச்சு. பழவேற்காடு கூப்பிட்டா அங்கே வரமாட்டாங்க. பழவேற்காடில் வந்து நம்ம தான் ஒண்டர்லேண்டுக்கு வந்து முதல்ல வீச்சு பந்தி பன்னிதாஸ் இட்டுன்னு வந்தோம். எம்ஜிஎம் கிட்ட பாலாஜி கிட்ட போய் இடம் வாங்கும்போது முத்தண்ணனை இட்டுன்னு போனோம். குயின்ஸ்லாண்டில் செல்வராஜ் ஊர்வசி சோப்பர் நாம தான் இட்டுன்னு போனோம். நானும் இந்த டிசிபிலிட்டி எங்கன்னா ஒன்று செய்யணும், ஒரு அதிசயத்தை உலகம் பண்ணணும்னு பண்ணோம். இது பழவேற்காடில் இப்போ ஒரு இரநூறு ஏக்கர் எடுத்திருக்கோம். நம்ம இடத்த எடுத்து பக்கத்தில் நாலாயிரம் ஏக்கர் வந்து கவர்மெண்ட் எடுத்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லாத சிப்கார்டு பத்து இருபது அம்பத்தூர் மாதிரி, பத்து கும்மிடிப்பூண்டி மாதிரி, அந்த மாதிரி ஒரு பெரிய ராணிப்பேட்டை அஞ்சு ராணிப்பேட்டை மாதிரி ஒரு பெரிய சிப்கார்டு. இன்றைக்கி நம்ம அதை வந்து ஸ்கொயர் ஃபீட்டு அறநூறுவா கொடுக்குறோம். ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. மூ மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்தா லேண்டை ரீச் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவோம். மீதி மாதம் பன்னெண்டாயிரரூவா இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும், இஎம்ஐ கட்டணும். முப்பது மாதத்துக்கு உங்களுக்கு வாடகை பன்னெண்டாயிரரூவா பன்னெண்டாயிரம் வாங்கணும். முப்பது மாதத்துக்கு இதில் வர வருமானத்தில் நாங்களே அந்த இஎம்ஐ எடுத்துக்கிறோம். முப்பத்தி ஓராவது மாதத்துலேருந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரரூவா பன்னெண்டாயிரம் வீட்டுக்கு வந்துடும். இந்த மரம் இருபது ரூபா தான் ஒரு மரம். நாங்கள் பத்து ரூபாங்க நாங்கள் லாபத்தை எடுத்துக்கின்னு பத்து ரூபா உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோம். இதே மரத்தை நீங்கள் வெளியே எடுத்து போய் விற்றீங்கன்னா ஐம்பது ரூபா. ஆயிரம் மரத்தை விற்று ஐம்பதாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு உடைய கற்றுக் கொடுக்குறது தான் ஒரு நாங்கள் இரநூறு வார்டில் ஒவ்வொரு பிரான்சைஸ் கொடுக்குறோம். நம்ம சென்னையில் ஒன்றாவது வட்டத்துலேருந்து இரநூறாவது வட்டம் நம்மளுடைய நெம்லி, அதான் காணத்தூர் பக்கத்து ஊர். அவங்க எல்லார் வீட்டிலும் நல்ல வீடு இருக்கும், வாசல் இருக்கும், எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு பத்தாயிரரூவா கொடுத்து ஒரு பிரான்சைஸ் எடுத்திங்கன்னா ஐம்பதாயிரரூபா ஈஸியாக கிடைக்கும். வாரம் வாரம் மாதமாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். கரெக்டாக செய்தால் லேடிஸுங்களுக்கு வந்து எல்லாமே இது காட்டுனது எல்லாமே வெறிய வந்து மூலிகை செடி காட்டினேன். இதுக்கு மேலே காய்கறி இருக்குது, இது மேலே பழங்க இருக்குது, இதுக்கு மேலே மரங்க இருக்குது. அது போக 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 ஒன்று தெரிஞ்சிடும். ரெண்டாவது வந்து எப்படி நாங்கள் சாப்பிட போகிறோம், எப்படி நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அடுத்த ட்ரிப்லாம் வந்து இலவச சாப்பாடே கிடையாது. அது வந்து இலவசம் தருவர் அவர் மட்டும்தான், நல்ல திட்டம் நல்ல திட்டம்னு. அடுத்த ட்ரிப் வந்து ஒரு ஓசியில் குத்தாலே ருசி இல்லைன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே உப்பு கம்மியாகுதுங்க, காரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. துட்டு குத்து வாங்கினா தான் அது அருமை. அடுத்த வாரம் வரும்போதெல்லாம் பானையில் தான் கூழ் இருக்கும். அந்த பிரண்டையில் வந்து நம்ம கொடுக்குற ஒயிட் ரைஸ் அந்த பிரண்டை ஊருக்க போட்டு பிரண்டு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே வித்தியாசமான சாப்பாடு, இயற்கை சாப்பாடு இருக்கும். இயற்கை சாப்பாடு கூட கடல் உணவு இருக்கும். நண்டு, எறா, மீன், நெத்திலி, சொரா, புட்டு, கடமா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட யாருக்குமே திருப்தியான ஒரு சாப்பாடே கிடையாது. ஆனால் இங்கே வந்து இரநூறுவா ஒரு டோக்கன். இரநூறுவா வந்தீங்கன்னா லைனாக டேபிளில் இருக்கும். பத்து வகையான உணவு இருக்கும். கடல் உணவு, இயற்கை உணவு. யாராவது எதாவது போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் ஒரு டோக்கன். அதை சாப்பிட்டு போகும்போது கூட ஒரு செடி ஃப்ரீ வீட்டுக்கு எடுத்துன்னு போனால். அந்த மாதிரி இரநூறுவாக்கு ஸ்கீம் தொடங்குறோம். இடம் வாங்கினா அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறோம். அந்த சாப்பாடு எப்படி உருவாக்குனா சாதாரண இல்லை, விஜய் டிவி அது இவரோட தலைமையில் இன்றைக்கி எல்லாமே டெய்லி யார் குக் பண்ணுறாங்களோ அதோட பேர்லாம் சொல்லுவார், எப்படி செய்வான்னு சொல்லிட்டு அருமை நண்பர் சேவியராவது விளக்க மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிளியர் சென்னையிலேருந்து வரேன். பார்த்தீங்கன்னா நம்ம
இவர் இவ்வளோ பேர் உடம்புக்குதுன்னு பார்க்காத விஜயோட சூப்பராக டான்ஸ் ஆடுவார், டான்ஸ் மாஸ்டர்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக இந்த ஹெர்பலில் வந்து அந்த சாப்பாடில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சென்னையில் நிறைய இடத்துல பண்ணுறோம். ஹோட்டல்ஸில் வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஷெஃபும் கூட இருக்கிறதுனால அவங்க மூலிமா இதெல்லாம் செய்கிறோம் நம்ம. இப்போ சிம்சனில் வந்து நம்ம நண்பர் இருக்கார். அவர் வந்து ஒரு மூணாயிரம் பேருக்கு சாப்பாடு பண்ணிகிட்ருக்காரு. அவர் தாங்க கேட்ரிங் இன்சார்ஜ். அவர் தான் இப்போ நம்ம சைட்டுக்கு வந்து பண்ண போகிறாரு. இந்த மாதிரி பழவேற்காடுலேயே அதே மாதிரி தான் ஒரு பிளாஸ்டிக் இல்லாத உலகம், ஒரு எல்லாம் மண்பானை இல்லை மண் தட்டு அந்த மாதிரி ஒரு இது கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு ஐடியா. எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்ஸ். இது இப்போ இருக்கிற ஃபுட்டு எதுவுமே நமக்கு ஹெல்த்தியானது இல்லை. ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம இந்த இடம் வாங்குற மூலிமா நம்ம சாப்பிடலாம். இந்த இடம் வாங்குறதுலாம் அது ஒரு வரப்பிரசாதம். Thank you thank you for the opportunity.
வேலூர்லேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து சங்க நாலு மாவட்டத்தை ஒரு டூ வீலர், நாலு மாவட்டம் இல்லை அஞ்சாவது மாவட்டம் வேலூர் மாவட்டத்தையும் டூ வீலரில் ஒரு முப்பது வருஷமாக ஓயாமல் சுற்றி எந்தெந்த இடம் எப்படி எப்படி வளரும் எப்படி எப்படி விற்கணும்னு சொல்கிற ஒரு ந ப்ரொமோட்டரு போட்டி அவரை வந்து அதுக்காக தான் அவர் கம்பெனி பேர் சக்ஸஸ் இந்தியான்னு பேர் வச்சுக்கிறாரு. இந்த இடம் என்ன ரேட்டில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மீதி விளக்கம் உரையை அவர் தருவார்.
வணக்கம்.
இப்போ அதிவேகமாக வளர்ந்து வர்றது இப்போ ponneri மட்டும்தான். ஏன்னா அதானி போர்ட் வந்துச்சு, எல்என்டி ஷிப்யார்டு இருக்குது. ஆசியா கண்டத்திலே மிகப்பெரியது காரணம் வந்து இங்கே தான். எல்என்டி ஷிப்யார்டு வேறு எங்கேயுமே இல்லை. இவ்வளோ பெரிய ஷிப்யார்டு வந்து நம்ம எல்என்டி ஷிப்யார்டு மட்டும்தான். அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு அனல் மின் டெர்மினல் இங்கே தான் இருக்குது. ஏகப்பட்ட ரோட்ஸ்லாம் இந்த பக்கம் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே அதானி போர்ட்டுக்காக தான் பண்ணுறதுனால மிக விரைவாக இந்த ஒரு இடம் மட்டும்தான் ponneriயில். இன்றைக்கி இந்த லேஅவுட்டை சுற்றில மற்ற எல்லா லேஅவுட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, எதிர்க்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு, இன்னும் கொஞ்சம் முன்னே பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் இப்போ போட போகிறாங்க. நம்ம சைட் மட்டும்தான் வெறும் ஆயிரத்தி இரநூறுபா ஆஃபராக கொடுக்குறாங்க இந்த மாதம் மட்டும்தான். அடுத்தது ஜனவரிலேருந்து இதுவே ப்ரைஸ் மாறிடும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு சாரு. சரி, ஆஃபராக கொடுக்கலாம். அதுவும் இந்த ஹெர்பல் செடியெல்லாம் வச்சு கொடுக்கறதுனால இந்த மாதத்தில் ஒரு ஆஃபராக கொடுக்கலான்றதுக்காக இந்த ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் வாங்குறது எனக்கு இப்போதைக்கு பெஸ்ட்டு. இந்த இது இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அடுத்து ஜனவரி போச்சுன்னா கம்பல்சரி சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய். இது கம்மி கிடையவே கிடையாது. நீங்கள் சுற்றல எங்கே கேட்டாலும் இங்கே லோக்கல் ஆளுங்க இருக்கிறாங்க, வெளி ஆளுங்க இருக்கிறாங்க, கேட்டிங்கன்னாவே தெரியும் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி எங்கேயுமே கிடையாது. நம்ம சைட் மட்டும்தான் வெறும் ஆயிரத்தி அறநூறுபா. வாங்கி இன்றைக்கே புக் பண்ணி மனையை உங்கள் மனையை சொந்தமாக்கிக்கங்க. அதனால் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த ponneri, அதாவது வந்து ஆண்டார் மடம் இந்த இடத்துல வந்து பின்ன மொத்தத்தில் ஒரு இரநூறு ஏக்கர் பிளான் பண்ணியிருக்கோம் சார். அதனால வந்து ஐயா சொன்ன மாதிரி இது நல்ல முறையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல டெவலப்மெண்ட் பண்ணி தரோமோ அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணி தரோம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ண போகிறோம், வீடு கட்ட போகிறோம், நிறைய ஸ்கீம்லாம் வச்சுருக்கிறோம். அது நல்ல முறையாக பண்ணித்தரேன் சார். நீங்கள் எல்லாம் வந்து ஒத்துழைப்பு வந்து ரொம்ப நன்றி சார்.
கோடி.